ஏற்கனவே எத்தனாலை பற்றி கொஞ்சம் சொல்லியிருந்தேன். அதை தவிர விட்டு போன சில விஷயங்களும் நீங்கள் மனசில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுலபமாக புரிஞ்சுக்க முடியும். இது அவசியமும் கூட. சரி, தொடங்கிடுவோம். எகிப்து, மெசபடோமியா, இந்தியா, கிரீஸ், ரோம் இங்கெல்லாம் வந்து பியர், ஒயின் மற்றும் மதுபானங்கள் குடிப்பதற்கு, அப்புறம் அந்த சடங்குகள்லாம் பண்ணுறதுக்கு, மருத்துவத்திற்கும் பரவலாக பயன்படுத்தியிருக்காங்க. இப்போது பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு அறிவியல் மற்றும் தொழிலில் இது எந்த வகையில் பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பதினெட்டாம் நூற்றாண்டு அன்டோயின் லாவோச்சியர், இது உச்சரிப்பு தவறாக கூட இருக்கலாம், சரியான உச்சரிப்பு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். அந்த மாதிரி வேதியியலாளர்கள் வந்து எத்தனாலோட கலவையை வந்து ஆய்வு பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுகளில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரையிலும் பெட்ரோல் ஆதிக்கம் செலுத்துவதற்கு முன்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ethanol விளக்கை தான் எரிபொருளாக ஆரம்பகால இயந்திரங்களில் கூட, இயந்திரங்கள்லாம் என்ஜின் அப்படிங்கிறது புரியும், அந்த காலத்தில் அவங்க கண்டுபிடிச்ச என்ஜின்களில் பயன்படுத்தப்பட்டது. இதை தொழில்துறை பயன்பாடுகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கரைப்பான் எதோடையாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி பண்ணுறது, அப்புறம் கிருமி நாசினி, நிறைய அந்த கிருமி நாசினாலாம் உங்களுக்கு புரியும், அதுக்கெல்லாம் விளக்கம் தேவையில்லை. வாசனை திரவியங்கள், இந்த சென்ட்டு மாதிரி அந்த இதுக்கெல்லாம், வண்ண பூச்சிகள், பெயிண்டிங் இந்த மாதிரி, மற்றும் மருந்துகளுக்கான அடிப்படை ரசாயனம் இதுதான். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் இந்த வளர்ச்சியை அவங்க அடையிறதுக்கு உண்டான காலமாக இருக்குது. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது நம்ம என்ஜின் சம்மந்தப்பட்டது, ஆட்டோமொபைல்னால அதையும் பார்த்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருடம் ஹென்ரி ஃபோர்டின் மாடல் டி ethanol, பெட்ரோல் அல்லது கலவையில் அதில் கெரசின் மண்ணெண்ணெய் கூட பயன்படுத்தப்பட்டதா அந்த வரலாற்று குறிப்பேடு சொல்லுது. இது வந்து ரொம்ப எளிமையான காராக எல்லாருக்கும் பயன்படுத்தக்கூடியதாக வந்து அதனோட டிசைன் இருந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு இடையில் தயாரிக்கப்பட்ட ஃபோர்டு மாடல் டி சாதாரண மக்களுக்கு மலிவு விலையில் கிடைச்ச முதல் கார் இதுதான். இது ஒரு ரொம்ப சிம்பிளான ஃபோர் சிலிண்டர் என்ஜினை மாட்டியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மட்டும் இல்லை, மண்ணெண்ணெய் மற்றும் சோளம் போன்ற பயிர்களிலிருந்து தயாரிக்கப்படும் எத்தனாலிலும் கூட இயங்கக்கூடியது. ஹென்ரி ஃபோர்டு உண்மையிலே விவசாயிகள் ethanol மூலம் தங்கள் சொந்த எரிபொருளை வளர்க்க முடியும் அப்படின்னு நம்பினார். அதனால தான் இந்த டிசைனையே அவர் கொண்டு வந்தது. ஆனால் அப்போ பெட்ரோல் வந்து மலிவாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் கிடச்சிருக்கு, எளிமையாகவும். எனவே மக்கள் வந்து பெரும்பாலும் அதையே பயன்படுத்தியிருக்காங்க. இருந்தாலும் முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, மாடல் டி கார்கள் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே புதுப்பிக்கத்தக்க எரிபொருள் ethanol மூலம் வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கு. இது உண்மையில் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மளை முன்னோக்கி கொண்டு போகும், புது புது விஷயங்களை கண்டுபிடிக்க. ஐ மீன் ஆர்என்டி சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தடை சகாப்தம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் அமெரிக்கா வந்து ethanol உற்பத்தியை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினச்சது. அதுக்கப்புறம் பெட்ரோல் பெரிய ஆதிக்கம் செலுத்தியது. இதுக்கு பல அரசியல் காரணங்கள் இருக்குது. பல மித்துகள் ஆல்கஹாலை பற்றி புரளிகளை கிளப்பி விட்டாங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம பேசணும்னா பல வாரங்களுக்கு அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கலாம். அதெல்லாம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். அது வேற ஒரு சப்ஜெக்டுக்கு வேற ஒரு பரிணாமத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போயிடும். அதனால் இப்போதைக்கு இந்த சின்ன குறிப்பு மட்டும் அதை பற்றி கொடுத்துட்றேன். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. சுருக்கமாக சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் ethanol உற்பத்தி மீதான கட்டுப்பாடு மது விலக்கின் நேரடி விளைவாகும். இது தொழில்துறையின் பொருளாதார அடித்தளத்தையே சிதைச்சிருச்சு. அதே நேரத்தில் பெட்ரோலிய தொழில் ஆட்டோமொபைல் சந்தையில் அபரீதமான வளர்ச்சியை பயன்படுத்தி கொள்ள சரியான நிலையில் இருந்தது.
ஸோ இதுவரையிலும் உங்களுக்கு ethanol பற்றிய சிறு குறிப்பு, அதுக்கு பின்னாடி இருந்த அரசியல், சில மித்து, அதை பற்றியெல்லாம் நம்ம பேசியிருந்தோம். ரைட், இருக்கட்டும். இப்போ வந்து இன்னும் இதை பற்றின டீட்டெயில் வேணாலும் சொல்லுங்கள், முயற்சி பண்ணுறேன். அடுத்ததாக இன்னொரு விஷயம், நம்மளுடைய ராயல் என்ஃபீல்டு புல்லட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் இந்த எரிபொருளை பயன்படுத்த முடியுமானா முடியும். அது எப்படி அப்படிங்கிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் நான் இப்போ தொடங்கியிருக்கேன். அதை முடிச்ச உடனே மீண்டும் உங்களை தொடர்பு கொள்கிறேன். அதுவரையிலும் வணக்கம்.